Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம pongal cleaning தான். பொங்கல் கிளீனிங்கில் முந்தின நாள் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். எல்லா வால் ஸ்டாண்டையுமே கலத்தி எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி காய வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு மாட்டுறோம் அப்படிங்கிற இடத்துல மாடல் டைல்ஸ் எதுவுமே நம்ம ஒட்ட தேவையில்லை. அந்த மாதிரி மாடல் டைல்ஸ் ஒட்டியும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நான் ஸ்டாண்டு மாட்டினதுனால அந்த டிசைன் எதுவுமே நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. அடுப்பு எல்லாமே நல்லா கழுவி காய வச்சுருந்தோம். அதையும் எடுத்து மொதல் வேலையாக காலையிலேயே இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். அடுப்பு எல்லாத்தையும் நம்ம செட் பண்ணிவிட்டு நைட்டு பாட்டில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா காய வச்சு வச்சுருப்போம். அந்த பாட்டில்ஸில் கவுத்தி வச்சுருந்தது எல்லாமே திரும்ப பாட்டில் எல்லாம் நிமித்தி வச்சு ஈரெல்லாம் போகிறதுக்காண்டி இந்த மாதிரி பாட்டில் எல்லாமே காய வச்சுட்டு ஒரு சைடாக அடுக்கி விட்டுக்கலாம். இப்படி நமக்கு செய்யும் போது ஒரு இடம் நீட்டாக க்ளீன் ஆகுன மாதிரி இருக்கும். எல்லா வேலையுமே ஈஸியாக முடிக்க முடியாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடமா நம்ம ஒதுக்கிக்கலாம். கிச்சனில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது சமையலும் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால இதை ஒரு பாட்டை முடித்ததுமே அடுத்தது மதிய லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு மஞ்சள் பாறை மீன் குழம்பும் இறால் பொரியலும் தான். நல்லா மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி ஒரு 3 தண்ணியில் கழுவி எடுத்துட்டுனா ஃபஸ்ட்டு நம்ம மீன் வாங்கிட்டு வந்தப்போ இருந்த கலருக்கும் கடைசியில் நம்ம கழுவி எடுக்கும் போதும் பாருங்கள் மீன் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அந்த மீனை அப்படியே நவுட்டி வச்சுட்டு இறாலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இறால் க்ளீன் பண்ணுற வீடியோஸ் நிறையா நான் போட்டிருக்கிறேன், எப்படி க்ளீன் பண்ணலாம் சொல்லி. கண்டிப்பாக நம்ம இறால் க்ளீன் பண்ணும் போது அந்த மேலே இருக்கிற குடலை கட்டாயம் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நம்ம இறால் சமைக்கணும். அதெல்லாம் எடுத்துட்டு இறாலையும் நல்லா உப்பு போட்டு நல்லா அலசி க்ளீன் பண்ணி அதையும் எடுத்து நம்ம ஒதுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு சமைச்சா அந்த மீன் வாடையில் பேட் ஸ்மெல் எதுவும் வராது, இறாலும் எதுவும் வராது. மதிய சாப்பாடு ரெடி ஆகிட்டு நல்லா சூடாக சாதம், மீன் ஃப்ரை, இறால் வறுவல். லஞ்சை முடிச்சுட்டு ஒரு 1 hour வேணால் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம cleaning work இல் போயிடலாம். ஏற்கனவே நல்லா கழுவி காய வச்ச பாட்டில்ஸ் எல்லாமே திரும்பியும் காலையில் நம்ம அதை நல்லா காய வச்சுருந்தோம். அது எல்லாத்துலேயும் ஈரம் இல்லாமல் நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு தான் நம்ம அதில் மளிகை ஜாமாவெலாம் ஃபில் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டே வேறு இதில் மாற்றி வச்சுட்டு தான் பாட்டிலெல்லாம் கழுவ போட்டோம். டிசம்பர் மாதம் கிராசரி ஷாப்பிங்கில் நான் எதுவுமே மளிகை ஜாமான் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், போய் பாருங்கள். ஏன்னா பாட்டில்ஸ் எல்லாமே கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொருள் எல்லாம் காலியாகனா தான் நம்ம புதுசாக வாங்கி ஸ்டோர் பண்ணணும். இப்போ இருக்கிற பொருள் எல்லாம் நம்ம தட்டி வச்சுட்டா ஜனவரி மாதம் பொங்கல் அப்போ நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருளெல்லாம் வாங்கி புதுசாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ எல்லா மளிகை ஜாமாவையும் நான் ஒவ்வொரு பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணி அந்தந்த இடத்துல வைக்க போகிறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.